குவைத்திற்கு வருகை தரும் வளைகுடா நாடுகளின் குடிமக்களுக்கு குவைத் அரசு முன்னறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம் வாருங்கள். வளைகுடா நாடுகளின் குடிமக்கள் குவைத்திற்கு வரும்போது தடை விதிக்கப்பட்ட முப்பத்தி மூன்று நாடுகளின் தங்கள் தொழிலாளர்களை உடன் அழைத்து வரக்கூடாது என்ற அறிவிப்பொன்றை குவைத் அரசு அறிவித்திருக்கின்றது. தடை விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலை குவைத் அரசு வெளியிட்டிருக்கின்றது. வாருங்கள், அதனை தொடர்ந்து பார்ப்போம். முதலாவது Kenya, Uganda, Nigeria, Togo, Senegal மற்றும் மாலவி, பூட்டான் மற்றும் Ethiopia, Tanzania, Gambia, Ghana, Zimbabwe, Madagascar, Guyana, Indonesia மற்றும் Cameroon, Democratic Republic of Congo, Brunei, Liberia ஆகிய நாடுகள், அதாவது முப்பத்தி மூன்று நாடுகளின் பெயர் பட்டியலை இவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஆகிய நாடுகளில் நிலவும் சூழ்நிலை மாற்றத்தை பொறுத்து தடை நீக்கப்படும் என்று இதை தவிர Iraq, Syria, Iran, Yemen, Pakistan, Afghanistan மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் தொழிலாளர்களை குவைத் உள்துறை அமைச்சகத்தின் முன் அனுமதி பெற்று உடன் அழைத்து வரலாம் என்ற செய்தியும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்திற்கு வருகை தரும் வளைகுடா நாடுகளின் குடிமக்களுக்கு குவைத் அரசு முன்னறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை தந்திருந்தோம். அதாவது தடை விதிக்கப்பட்ட முப்பத்தி மூன்று நாடுகளின் விவரங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த நாடுகளிலிருந்து யாரையும் தொழிலாளர்களாக அழைத்து வர முடியாது என்ற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் Iraq, Syria, Iran, Yemen, Pakistan, Afghanistan மற்றும் பங்களாதேஷ் நாட்டவர்களை அழைத்து வர முடியுமாக இருந்தால் தொழிலாளர்களை குவைத் உள்துறை அமைச்சகத்தின் முன் அனுமதி பெற்று அழைத்து வர முடியும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். எமது இந்த தகவலை குவைத் வாழ் நண்பர்கள் மற்றும் இலங்கை வாழ் மற்றும் இந்திய வாழ் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயன் உள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இதுபோன்ற பல்வேறு வளைகுடா தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.